காவியம் பாடவா காதலே.
டோப்பமண்டே, ஏ டோப்பமண்டே.
உள்ள வா.
ஏ டோப்பமண்டே, அங்க வந்து ஜூஸை குடிக்க முடியாது, உனக்கு எடுத்துட்டு சுமக்க ஒரு ஆள் வேணுமோ?
நான் உன்கிட்ட ஜூஸ் கேட்டனோ, எதுக்கு கொண்டு வந்துட்டு ஏசிட்டு இருக்கா?
ஆ, நானே கொண்டு வந்தேன். அந்த சித்தி இருக்கு பத்தியா, அதான் எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு என்னை போட்டு உயிரை வாங்குது. என்னமோ ஜூஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே வந்து கேளு, போட்டு தருவா, குடிச்சிட்டு வந்து படுத்துக்க. சும்மா சும்மா உனக்கு ரூமுக்குலாம் சுமக்க முடியாது.
ஆமா, பெரிய பாறாங்கல்ல சுமந்துட்டு வந்துட்டா. நான் உங்ககிட்ட ஜூஸை கொண்டு வந்து சொன்னேனோ, கொண்டு வந்துட்டு பேச்சு பாரு பேச்சியே. எனக்கு ஜூஸை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீயே எடுத்துட்டு போய் குடி.
முடியாது முடியாது, நீ தான் குடிக்கணும், குடி.
எனக்கு வேண்டாங்க இல்ல.
உன்கிட்ட தான் சித்தி குடுக்க சொன்னா வந்தா பிடி. இந்த குடும்பத்தில் எல்லாத்துக்கும் உன் மேல தான் பாசம் பொத்துக்கிட்டு வலியுது. இந்த பிடி, குடிச்சிட்டா நான் கிளாஸை கொண்டுட்டு போட்டு.
ஏன் வச்சுட்டு போனா கிளாஸையும் தூக்கி முழுங்கிருவேன்னு நினைச்சிட்டியோ?
ஏம்மா இந்தாம்மா, நீ குடிச்சா குடி, குடிக்காட்டிப்பா கிளாஸை பிடி. ரொம்ப தான் பண்றா.
தா.
டோப்பமாண்ட வீட்டில் ஒரு வேலை செய்யலை, உனக்கு மட்டும் நேரத்துக்கு ஜூஸ் வந்துடுது, காப்பி வந்துடுது, சாப்பாடு வந்துடுது. நான் ஒரு மீன் துண்டை கூட திங்க முடியல, ஒரே ஏச்சி தான் உழுது. உனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் மச்சம் எங்கேயோ இருக்கு.
ஏ, பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியே எப்படி போடணும் எனக்கு சொல்ல.
ஓடி போய் ஜூஸ் ஒதுக்கி மூஞ்சில ஊத்திடுவேன்.
போறேன், குடிச்சிட்டு கிளாஸை வையி, நானே வந்து எடுத்துட்டு போறேன். அப்புறம் உன்னை நடக்க விட்டுட்டேன்னு என்னைய வேற கோவப்படுவோம் எல்லாரும்.
ஏ சரி, இவன் மட்டும் தான் இந்த வீட்டிலே சரியில்லை. மற்றவ எல்லாரும் என் மேல பாசமாக தான் இருக்காவ. இந்த குழந்தை மட்டும் தான் என் மேல பொறாம பிடிச்சிட்டு இருக்கா. அதனால தான் இப்படிலாம் பேசிட்டு போறேன். சித்தி நம்மளுக்காக கஷ்டப்பட்டு ஜூஸை போட்டு கொடுத்துருக்காவ, நம்ம ஜூஸை குடிப்போம். சித்தி குணம் எவ்வளோ மாறி இருக்கு, ரொம்ப நல்லவியல் ஆயிட்டாவ. ஒரு ஜூஸுக்கு கவுந்து போச்சு, நான் வேற வாந்தி எடுத்துட்டு திரும்பவும் ஜூஸை போட்டு கொடுத்துருக்காவ. இதெல்லாம் எவ்வளோ பாசம் இருந்தா வரும். இந்த குழந்தை என்னை மாதிரியே இந்த வீட்டுக்கு வந்தவ என் கூடயே கிடக்கவா. போட்ட ஜூஸை வாங்கிட்டு தரக்கு என்ன கோவப்பட்டு போறா? சரி சரி, ஜூஸை குடிப்போம். நல்லா இருக்கு. ராசாத்தி அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே பப்பாளி ஜூஸ் போட்டு அந்த சரோஜா கொடுத்து விட்டுட்டேன். ஆ அப்படியா, குடிச்சிட்டாளா? அந்த குழந்தைகிட்ட கொடுத்து விட்டுருக்கேன்க்கா, அவ எப்படியும் குடிக்க வச்சிருவா. ஏன்னா சொத்த நேரத்துல பாருங்க, அந்த சரோஜா ஐயோ அம்மான்னு கத்த போறா. ம் அப்படியா, நான் வந்த வேலை இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சூப்பர் செல்லம்மா, கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டியே. ஆமாக்கா, யாராவது கண்டுபிடிச்சாலும் நம்ம மேல எந்த தப்பும் வராது. அந்த குழந்தை தானே ஜூஸ் கொடுக்க, அவ்வளவுதான் எல்லாரும் குறை சொல்லுவாவே. ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம். சீக்கிரமா நல்ல செய்தியை கேட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பியே. இதுக்கு மேல இங்க வேற என்ன வேலை எனக்கு? ஆமாக்கா, நானும் அப்படியே என் வீட்டுக்கு போலான்னு பாக்கேன். இதுக்கு மேல இங்க எனக்கும் வேலை இல்லை. ஆனா என்ன, நேரத்துக்கு சாப்பாடு வந்துருது. அங்க போனா நானே செஞ்சு சாப்பிடணும். அதனால தான்க்கா இங்கேயே கிடக்கேன். சரி சொல்லுமா, என்ன அவ கத்தவே இல்லையே, என்னன்னு போய் பார்த்துட்டு வாயா. குடிச்சாலா குடிக்கலையான்னு தெரியலையே. குடிச்சிருப்பாக்கா, இந்த நெட்டச்சி எப்படியாவது குடிக்க வச்சிருப்பா. நான் விவரமா சொல்லி கொடுத்து தான் அனுப்பியிருக்கேன். பரவாயில்ல செல்லம்மா, நீ போய் எதுக்கும் அவளை பார்த்துட்டு வா. அவ ஜூஸை குடிச்சாலா இல்லையான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிடணும்ல. ஆ சரிக்கா, இதை போறேன்.
Saroja என்னடா பண்ற? ஜூஸ் குடிச்சிட்டியாம்மா? ஆ குடிச்சிட்டேன் சித்தி. தோ கிளாஸ். சமத்து மிச்சம் வைக்காம குடிச்சிட்டியே. சித்தி ஜூஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அதனால தான் குடிச்சிட்டேன் சித்தி. அப்படியா? ஏதாவது செய்தாமா? என்ன சித்தி கேக்குறிய? இல்லம்மா, இப்ப சொத்த நேரத்துக்கு முன்னாடி வாந்தி எடுத்தால, அதான் இந்த ஜூஸ் குடிச்ச பிறகு எதுவும் செய்தோன்னு கேட்டேன். இல்ல சித்தி, அப்படிலாம் எதுவும் செய்யல, நல்லா இருக்கேன். இந்த ஜூஸை குடிச்ச உடனே மயக்கெல்லாம் போய் தெளிவா இருக்கு சித்தி. அப்படியா? எதுவுமே செய்யல? ஏன் சித்தி திரும்ப திரும்ப அப்படி கேக்குறிய? எதுவும் செய்யல, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆ சரிம்மா, ஏதாவது செஞ்சா சித்தியை கூப்பிடு. வாந்தி பண்ணாலும் நானே அள்ளி போட்டுருவேன். ம் சரி சித்தி, நீங்க இவ்வளோ பாசமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சித்தி. நானும் உனக்கு அம்மா மாதிரிடா. உன்னைய பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமையும் கூட. சித்தி கிட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, நான் உன்னை டேக் கேர் பண்ணிக்கிறேன். ஆ சரி சித்தி. என்ன இவா நல்லா சிரிச்சிட்டு இருக்கா? வயிறு வலிக்குதுன்னு சொல்லவே இல்லையே. எத்தனை நிமிஷம் கழிச்சு வயிறு வலிக்கும்னு நம்மளுக்கு தெரியாம போச்சே. சரி சரி, இவ்வளோ நேரம் காத்து இருந்தாச்சு, எதுவும் சொத்த நேரம் காத்துட்டு இருப்போம். எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயாடா அம்மாடான்னு சத்தம் கொடுப்பா, அப்போ வந்து பார்த்துக்கிடலாம். சித்திக்கு தான் என் மேல எவ்வளோ பாசம். நான் தான் இவளுக்கு கடையில் ரொம்ப வேலையை கொடுத்துட்டேன், கொடுமை பண்ணிட்டேன். என்னி எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டியாவ. ஏங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா?
எதுவும் வேண்டாம் பிரியங்கா.
ம் சரிங்க, நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு?
அது வந்து நம்ம மைனாக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்கல்ல?
ஆமா, அவருக்கு என்ன?
அந்த மாப்பிள்ளை பையன் அந்த குடும்பம் எப்படின்னு விசாரிச்சிங்களா?
அதெல்லாம் உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் பார்த்துப்பாங்க.
இல்லைங்க, யாருமே விசாரிச்ச மாதிரியே இல்லை. நீங்களாவது விசாரிங்களே.
ஆமா பிரியங்கா, நீ என்ன இவ்வளோ அக்கறையா இருக்கா?
இல்லைங்க, அவ என்னதான் இருந்தாலும் என்னோட சிஸ்டர்ல. இவ்வளோ நாள் தான் அவ கஷ்டப்பட்டுட்டா. இனி அது அவ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் அவ நல்லா இருந்தா தான் என் டாடியும் ஹாப்பியாக இருப்பாரு. அதுக்காக தாங்க சொல்கிறேன்.
சரி பிரியங்கா, நீ எதுக்காக சொன்னாலும் நீ சொல்ற விஷயம் நல்ல விஷயம்தான். நான் அப்பா கிட்ட கேட்டுட்டு விசாரிக்கலனா நானே விசாரிக்கிறேன்.
ஏங்க விசாரிக்கிறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அவங்க எந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியுமா? வீட்டு அட்ரஸ் தெரியுமா? அட்லீஸ்ட் அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றாரு அந்த ஹாஸ்பிட்டல் பேராவது தெரியுமா?
எதுவுமே எனக்கு தெரியாது பிரியங்கா, நான் கேட்கலையே. எல்லாம் உங்க அப்பாவுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
முதல்ல என் டாடிக்கு ஃபோன் போட்டு கேளுங்க, அவரு எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றாருன்னு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போய் மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கலாம். விசாரிக்காம நம்ம மைனாவை கட்டி கொடுக்க கூடாதுங்க.
ம் ஓகே பிரியங்கா, நான் உங்க அப்பாவுக்கு கால் பண்றேன்.
ராசாத்தி அக்கா அவ ஜூஸை ஒரு சொட்டு விடாம குடிச்சிட்டா. ஆனா அவளுக்கு ஒண்ணுமே செய்யலக்கா. என்ன செல்லமா சொல்றா? ஒண்ணுமே செய்யலையா? ஆமாக்கா, அவளுக்கு ஒண்ணுமே செய்யல, நல்லா குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருக்கா. கேட்டா இப்ப ஜூஸ் குடிச்ச பிறகுதான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியாக்கா. இது என்ன கொடுமையா இருக்கு? பப்பாளி ஜூஸ் குடிச்சா எல்லாரும் ஐயடா அம்மாடான்னு கத்துவாவ.
இவ குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருக்கானா என்ன அர்த்தம்? நான் நினைக்கேன் இவ குழந்தைய உண்டாவல, சும்மா தான் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஐயோ இல்லக்கா, டாக்டரே செக் பண்ணி இவ புள்ள உண்டாயிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாவ. வேற எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அவ குழந்தை உண்டானது உண்மைதான். ஆனா இந்த ஜூஸ் தான் என்ன அவளுக்கு ரியாக்ட் ஆகலக்கா. எத்தனை மணி நேரத்துல ஆகும்னு தெரியலையே. நான் படத்துல நாடகத்துல எல்லாம் பார்த்திருக்கேன், ஜூஸை குடிச்ச உடனே ஐயடா அம்மாடான்னு கத்திடுவாவ. இவ ஒண்ணுமே பண்ணாம நல்லா இருக்கானா என்ன அர்த்தம்? ராசாத்தி அக்கா, ஒரு சமயம் பழத்தை மட்டும் வெட்டி சாப்பிட்டாதான் அப்படி நடக்குமோ? ஜூஸ் போட்டு குடிச்சதுனால குழந்தை கலையாம அப்படியே தங்கிட்டோ? அதெல்லாம் இல்ல, நான் பார்த்த சீரியல்ல ஜூஸ் தான் போட்டு கொடுத்தாவ. அப்புறம் ஏன்க்கா அவ இன்னும் கத்தாம உட்காந்துருக்கா? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவ உண்மையாவே ஜூஸ் குடிச்சாலே இல்ல தூர ஊத்துனாளா? இல்லக்கா, அவ ஒரு சொட்டு வைக்காம எல்லா ஜூஸையும் குடிச்சிட்டா. ஆனாலும் அவளுக்கு ஒண்ணுமே செய்யல. இல்லையே, என்னமோ தப்பா இருக்கே. அந்த நெட்டச்சியை கூப்பிட்டு கேளு, ஜூஸ் அவ ஒழுங்கா கொடுத்தாளான்னு. ஏன்க்கா நீ அவளை கூப்பிட்டு கேளு. எனக்கு அந்த நெட்டச்சி மேல நம்பிக்கை இல்லை. நீயே நேரடியா கொண்டு போய் கொடுத்துருக்கணும் செல்லம்மா. இருங்கக்கா, அந்த நெட்டச்சியை கூப்பிட்டு கேட்போம். ஜூஸை போட்டுட்டு இவ கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே. இவ அவட்ட கொடுத்து விட்டாளாம். எதுக்கு அப்படி கொடுத்து விடணும்? எங்க இவ மாட்டிக்கிடுவாளோங்கிற பையன்தான். இந்த செல்லம்மா ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டா. ஒரு சின்ன வேலையை கூட அவ தலையில கட்டிட்டு வந்திருக்கா. இவளை நம்பிலாம் எந்த வேலையும் ஒப்படைக்க முடியாது. அவளை கூட்டிட்டு வாரேன். ராசாத்தி அக்கா, கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன சித்தி, என்ன எது கூப்பிட்டியா? நீங்கள் எதுவும் தனியாக ஜூஸ் போட்டு வச்சிருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. செல்லம்மா கொடுத்த ஜூஸை Saroja கிட்ட கொண்டு போய் கொடுத்தியா இல்லையா?
அதை எதுக்கு இவ்வளோ ஆர்வமாக தனியாக என்னைய கூப்பிட்டு வச்சு கேட்குறிய?
அது ஒண்ணும் இல்ல, Saroja மாசமா இருக்கல்ல, அதான் அவ ஜூஸ் குடிச்சாலா இல்லையான்னு தெரியறதுக்கு தான் கேட்கும். நீ அவகிட்ட ஜூஸ் கிளாஸ் கொண்டு போய் கொடுத்தியா இல்லையா?
ஆ கொடுத்தேனே. Saroja தான் ஜூஸ் குடிச்சிருக்கா. குடிச்சிட்டு கிளாஸ் வச்ச உடனே போய் வாங்கிட்டு வந்தாவளோ, அதையும் பார்த்தேனே.
அப்புறம் ஏன் அவளுக்கு ஒண்ணுமே செய்யல?
ஒன்றுமே செய்யலைன்னா என்ன கேள்வி? அவளுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறிய?
நாங்க எதுவுமே ஒண்ணும் ஆசைப்படலையே. முதல் தடவை ஜூஸ் கொடுக்கும்போது அவ வாந்தி எடுத்தா, ரெண்டாவது தடவை கொடுக்கும்போது அவ வாந்தி எடுக்கலையே, அதான் கேட்டேன்.
அவள் வாந்தி எடுக்காதும் வாந்தி எடுக்காத நம்ம கையிலே இருக்கு. முதல் தடவை ஜூஸ் ஒத்துக்கிட்டாதான் இருக்கும், அதனால வாந்தி எடுத்திருக்கோம். இந்த ஜூஸு ஒத்துக்கிட்டு இருக்குமா இருக்கும், அதனால வாந்தி வந்திருக்காது.
நீ ஒழுங்கா மரியாதையா சொல்லு. Saroja போட்டு கொடுத்த ஜூஸை கொண்டு போய் நீ அவட்ட கொடுத்தியா இல்லையா?
இப்படி எதிர்பார்க்குறீங்களா? இதுக்கு என்ன போட்டிருந்திய ஜூஸில்? ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கு. ஏதோ கலந்து கொடுத்துட்டீங்களோ?
சரி, என்ன கேள்வி இதெல்லாம்? அது ஃப்ரெஷ் ஜூஸ். அத கஷ்டப்பட்டு என் கையினால போட்டேன். பழம் ராசாத்தி அக்கா வாங்கிட்டு வந்தது. அத அவகிட்ட ஒழுங்கா கொடுத்து குடிக்க வச்சியான்னு தான் திரும்ப திரும்ப கேட்கும்.
அதான் நான் திரும்ப திரும்ப கொடுத்தேன், குடிச்சாச்சுன்னு சொல்லி நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் ரெண்டு பேரும் கேட்க கேள்வி பார்த்தா ஏதோ கலந்து கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. உண்மையை சொல்லுங்க, அது என்ன ஜூஸ், என்ன கலந்து கொடுத்திய?
நாங்க எதுவுமே கலந்து கொடுக்கல.
சித்தி உண்மையை சொல்லுங்க, அந்த ஜூஸை நான் தான் குடிச்சேன், என்ன கலந்துருந்திய?
என்னது, நீ குடிச்சியா?
ஆமா சித்தி, நான் தான் குடித்தேன். நீங்கள் என்கிட்ட ஜூஸை குடிச்சீங்களா?
ஆமா.
பா, Saroja மாசமாக இருக்கான்னு பார்த்து பார்த்து ஜூஸ் போட்டு கொடுக்கா ஒரு ஒருத்தரும். இந்த ஜூஸை பார்த்தாலே அழகாக இருக்க. சொத்தோல குடிச்சிட்டு கொண்டு போய் கொடுத்தா என்ன?
ஐ, என்ன டேஸ்டா இருக்கு. அவ்வளோத்தையும் நம்மளே குடிச்சிருவோம். பா, சில்லுன்னு இந்த ஜூஸை குடிச்சோடனே அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டேன். ஃப்ரெஷ் ஜூஸுக்கு செல்லம்மா செல்லம்மா செல்லம்மா. ஐயோ, சித்தி வந்தவொடனே சரோஜாவுக்கு ஜூஸ் குடுத்தியான்னு கேட்பாவில, என்ன செய்ய? ஏதோ நிறைய பழம் இருக்கு, ஏதாவது ஒரு பழத்தை புழிஞ்சி கொண்டு போய் அவட்ட கொடுத்துட்டு வந்துருவோம். இதுதான் நடந்துச்சு சித்தி.
சை, பேதல போவா. அவளுக்கு கொடுத்து விட்ட ஜூஸை நீ குடிச்சிருக்கியே, நீலாம் உருப்பிடுவியா?
என்ன உருப்படுவியா? நானே ஜூஸ் தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவோ ஃப்ரெஷ் பழம் தான். நீங்கள் ஏதோ கலந்தீங்களோ?
அந்த ஜூஸை குழந்தை உண்டானவளுக்கு போட்டது. அதை நீ குடிச்சிட்டா என்ன எங்களுக்கு பக்குன்னு இருக்கு. இப்படியா செய்யறது?
ஏன் ஜூஸில் குழந்தை உண்டானவிய குடிக்கிறது, குழந்தை உண்டாதவிய குடிக்காதுன்னு ஒன்று இருக்கோ? ஏதோ ஒன்று நீங்கள் போட்டு தந்தது நான் குடிச்சேன், நான் போட்டதை அவளுக்கு கொண்டு கொடுத்தேன். அவட்ட போய் கேட்டு பாருங்க, ஜூஸு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவா. ஏன்னா நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன்.
ரொம்ப அவசியம்.
இங்கே பாருங்க சித்தி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்லிக்கிறீங்க, கேட்டுக்கிடுங்க. எனக்கு மட்டும் இந்த ஜூஸ் குடிச்சதுனால ஏதாவது ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. எங்கள் அத்தைட்டையும் என் புருஷன்கிட்ட போய் சொல்லிவிடுவேன்.
ஐயோ, யார்கிட்டயும் சொல்லாண்டாமா, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
ம், ஆச்சுன்னா தானே இருக்கு. நான் வாரேன்.
ஐயோ, அவளுக்கு என்னமோ ஆச்சோ இல்லையோ, இவளுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது. ஊரே சொல்லி நாரடிச்சு விடுவா. ராசத்தி அக்கா, என்னக்கா இவ இப்படி சொல்லிட்டு போறா? இவ சும்மா தானே இருக்கா, இவளுக்கு ஒண்ணும் ஆகாது. அந்த ஜூஸ் குழந்தை உண்டாயிருந்தா தான் கலைஞ்சிரும். சரிக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாம இருந்தா சரி.
ஐயோ அம்மா.